அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த அப்டேட் பார்த்துட்ருக்கோம். நம்ம இஸ்ரேல் ஈரான் மிக முக்கியமாக நியூயார்க் டைம்ஸ் வந்து காலையில் ஒரு செய்தி வெளியிட்டு இருந்தாங்க. அந்த செய்தியை வாசிக்கும் போதே உங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தேன்னா, இதில் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. ஆனால் நியூயார்க் டைம்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அயதுல்லா அலி காமேனி அவர்கள் இன்னும் மக்கள் மத்தியில் தோன்றாமல் இருக்கிறார், அவர் மறைந்து விட்டார், அது மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஆனால் இதில் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று முந்தைய பதிவில் தெளிவாக சொல்லியிருந்தேன். அது எல்லோரும் புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த வதந்திகளுக்கு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார், மிகப்பெரிய ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்கிறார் அந்த உலகத்துக்கு. ஸோ என்ன செய்தி சொல்லியிருக்கிறார் அயதுல்லா அலி காமேனி அவர்களும். அப்புறம் அமெரிக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இன்றைய ரொம்ப முக்கியமான விவாதமே அமெரிக்கா என்ன சொல்ல வராங்க, ஈரான் என்ன சொல்ல வராங்க, இது இரண்டையும் நம்ம கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா அமெரிக்கா கிட்டத்தட்ட ஈரான் பக்கம் நெருங்குறாங்க, பொருளாதார தடைகளை நீக்கிறாங்க, அது மாதிரி தான் தெரியுது. ஆனால் ஈரான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, ரொம்ப அவங்களோட நிலைப்பாடில் ரொம்ப கிளியராகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்காங்க. அவருடைய ஸ்டேட்மெண்ட் பார்த்தாவே தெரியுது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய நிகழ்வுகள், குறிப்பாக உங்களை ரொம்ப நாள் ஆச்சு காசாவுக்குள்ளே அழைச்சிட்டு போயிட்டு வாங்க, இன்றைக்கி காசாவுக்குள்ளேயும் உங்களை அழைச்சிட்டு போக போகிறேன் நான். இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அப்பா கிட்டேருந்து ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அவங்க போட்டாங்க என்னென்னா, daddy's home, hey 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 daddy is coming அப்படின்னு பயங்கரமாக வீடியோலாம் போட்டு இப்போ அதை பென்டகன் தரப்பில் விரும்புகிறாங்க. அதை ட்ரம்ப் வந்து டேடி ஆகிட்டாருன்னு ஒரு பாட்டே வெளியிட்டுட்டாங்க. ஏன்னா நேற்று நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே அவர்கள் வெளியிட்டதுக்கப்புறம் நீ உலகத்தின் அன்போடு அனைவரும் உலகத்தின் இருக்கக்கூடிய மக்கள் அவரை அப்பா என்று அழைக்கப்படுவார். தப்பு தட்டு தடமாக என் சொத்து பிரித்து கொடுன்னு கேட்டுறாதீங்க. ஐயா நீங்கள் அப்பாவா என் சொத்து பிரித்து கொடுங்க, ஏதாவது பிரச்சனை பிரச்சனை அது மாதிரி கேட்டுறாதீங்க. பட் அந்த அப்பா என்று அழைக்கப்படுவார். இது எல்லாமே பாருங்கள், இங்கிருந்து தான் காப்பி பண்ணுறாங்கல்ல. அப்போ உலகத்துக்கே இங்கே முன்னோடியாக இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய ஒரு உதாரணம் இல்லை. அதையும் ஒரு கூடுதல் தகவல். ஏன்னா இந்த மாதிரி டைலாக்லாம் நம்ம கேட்டு பழகிட்டோம். ஏன்னா நம்மளுக்கு இதெல்லாம் புதியதில்லை. பட்டு மற்ற உலக நாடுகளுக்கு புதுசாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் புதுசாக இருக்கலாம். நம்ம பெரிய முன்னோடியாக இருக்கிறனால நம்மளுக்கு இது கேட்டு சலிச்சு போயிருக்கிறோம். பட் அவங்களுக்கு புதுசாக இருக்கிறனால ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு சம்பவம் பாருங்க. நேற்று ஜார்ஜியா மெலோனி யார் அப்படின்னா இத்தாலினுடைய பிரைம் மினிஸ்டர் அவங்க தான். அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, அப்பா நீங்கள் எப்படி ஒரே ஒரு ஹிட்டு அடித்த ஹிட்டில் ஈரான் இஸ்ரேல் எல்லாமே நடுங்கி போயிட்டு இந்த போரை நிறுத்திக்கலாம்னு முடிவு எடுத்துட்டாங்க. லைக் ஹீரோசிமா நாகசாகி மாதிரி நாங்கள் அடித்த அடியில் பொறி கலங்கி போயிட்டு எல்லாம் ஓடி வந்து போதும் போதும் நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னு பயந்துட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ரைட்டு. ஏன் உங்களால் அதே மாதிரி ஒரு ஹிட் அடித்து உக்ரைனு ரஷ்யாவை நிறுத்த முடியல, அங்கே காசா விவகாரத்தை நிறுத்த முடியல, அந்த மாதிரி ஏதாவது ஹிட் அடிக்க முடியுமா அப்பா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கு அப்பா தரப்பில் ஏதாவது பதில் இருக்குமா? என்ன ஐயா கூடுதல் தகவல் ஐயா, இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளே தெரிஞ்சுக்கலாம். ஏன் அப்படின்னா இங்கே லோக்கல் அரிசியில் விட அங்கே ரொம்ப அது வேறு மாதிரி இருக்குங்க. நீங்கள் போக போக நீங்கள் சம்பவத்தை புரிஞ்சுப்பீங்க. என்னப்பா இப்படியெல்லாம் பேசிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தோணும். ஒவ்வொருத்தரும் தன் சார்பு உள்ள இருக்கிற நிலைப்பாடுகளை கஷ்டப்பட்டு புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் தான் வெற்றி பெற்றோம் அப்படின்றத வந்து கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்களை சொல்லி புரிய வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு உண்மை தெரியும் அல்லவா? நம்ம தான் எத்தனை செய்தி குறிப்புகளை பார்த்துருக்கோம். சரி, ஓகே. எல்லாருமே காலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரூமரை வந்து பயங்கரமாக கிளப்புனாங்க. எப்படியாவது அயதுல்லா அலி காமேனி அவர்கள் மக்கள் மத்தியில் தோன்ற வச்சிடலான்ற அடிப்படையில் நியூயார்க் டைம்ஸ் வந்து பல போலி கதைகளை அது இதுன்னு சொல்லி அவர் வெளியே வரல, மக்கள் மத்தியில் வரல, காணாமல் போயிட்டாரா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதை உங்களுக்கு முந்தைய பதிவில் நான் சொல்லியிருந்தேன் நான். இப்போ என்னென்னா அதை அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைத்து கரெக்டாக நான் வீடியோ வெளியிட்ட அடுத்த ஒரு ஐந்து மணி நேரத்தில் அவர் வந்து மக்கள் மத்தியினே மத்தியில் தோன்றினாரா என்றால் இல்லை. ரெக்கார்டட் வீடியோ நோட் பண்ணிக்கோங்க. ஒரு பன்னெண்டு புள்ளி ஐம்பத்தி மூணு செகண்ட் இருக்கக்கூடிய ஒரு ரெக்கார்டட் வீடியோவை வெளியிட்டிருந்தாங்க. அந்த ரெக்கார்டட் வீடியோவிலுமே என்னென்னா அவரோட வாய்ஸ் வந்து மிஸ்மேட்சாக வருது அப்படின்னு நிறையா அது இதுன்னு சொல்கிறாங்க. அந்த வீடியோவில் மூணு பார்ட்டாக வந்து பிரிக்கிறாங்க. முதல்ல நம்ம ஜியோனிஸ்ட்டுக்கிட்ட வந்து வெற்றி பெற்றிருக்கிறோம்னு சொல்லிட்டு அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது ஜியோனிஸ்டினுடைய பொய்களும் போலிகளையும் புரட்டுகளையும் அடித்து உடச்சி துவம்சம் பண்ணி அவங்களோட மித்தையெல்லாம் உடச்சி எழுந்திரிச்சு நம்ம கடவுளுடைய அருளால் முடித்து தள்ளிட்டோம். ஆல்மோஸ்ட் அவங்க வந்து காலியாக வேண்டிய சமயத்தில் தான் அமெரிக்கா ஓடி வராங்க. அமெரிக்கா ஓடி வந்து நம்மக்கிட்ட நேரடியாக ஈடுபட்டாங்க. அமெரிக்கா ஓடி வந்ததே வந்து இஸ்ரேலை காப்பாற்ற தான், இல்லைன்னா இஸ்ரேல் முடிஞ்சுக்கும் கதை, அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் நம்ம நெருங்கிட்டோம். இப்போ அமெரிக்கா வந்து காப்பாற்றினாங்களான்னா அதுவுமே அவங்களால முடியல, அவங்களையும் நம்ம அடிக்க ஆரம்பித்தோம். குறிப்பாக கத்தாரில் இருக்கக்கூடிய அல் உதைத் ஏர்பேஸ், அந்த ஏர்பேஸும் வந்து பெரிய சேதாரம் ஏற்பட்டிருக்கிறது. இது அமெரிக்காவுக்கு விழுந்த மிகப்பெரிய ஒரு அடி. ஈரானை தன் வசப்படுத்தி விடலாம் என்று நினைக்கிற ஜியோனிஸ்டாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், காப்பாற்ற வந்த அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் மரண அடி கொடுத்து விட்டோம்ன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறார். அதில் இது எல்லாமே யுனைட்டி ஆஃப் ஈரானியன் பீப்புள், ஈரானுடைய பீப்புள் ஒற்றுமை கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. தொண்ணூறு மில்லியன் மக்கள் நம்ம எல்லாமே ஒன்றாக இணைந்து நம்மளோட சக்தி, நம்மளுடைய பலம் என்றும் வீண் போகாது. நம்மளுடைய ஸ்ட்ரென்த் ஆஃப் யுனைட்டி இன்னும் இனி வரும் காலங்களில் ஈரானை தொடு நினைக்கக்கூடிய மக்களுக்கும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி, அவளுக்கு கொடுக்கப்படுகிற மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை. நீங்கள் எந்த நாடாக இருந்தாலும் கதம் கதம்ன்ற மாதிரி தான் அவருடைய செய்தி குறிப்பு. பன்னெண்டு நிமிஷத்தில் ஷார்ட்டாக சொல்லணும்னா எவ்வளோ தான். அதை அது இது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்லாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க. மொத்தமாக எவ்வளோ தான். சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நக்கீரன் அவர்கள் சொன்னதில் ஒட்டுமொத்த பன்னெண்டு நிமிஷம் செய்தியை இவங்க என்ன சொல்லியிருக்கிறார்? அமெரிக்காவின் முகத்தில் ஈரான் பெரிய அடியை கொடுத்திருக்கிறது. கத்தாரில் உள்ள அமெரிக்கா விமான படைத்தளத்தை தாக்கி பதிலடி கொடுத்துள்ளோம். எங்களை தொட நினைக்கும் அமெரிக்காவுக்கு பாடம் புகட்டியுள்ளோம். ஈரானை தொட நினைத்தால் அதிக விலை கொடுக்க நேரிடும்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அப்போ நம்ம என்ன புரிஞ்சிக்கலான்னா, ஃபஸ்ட்டு அமெரிக்கா தரப்பில் நீங்கள் அன்கண்டிஷனல் சரண்டர் அந்த வார்த்தையை வந்து அடிக்கடி சொன்னார். அடிக்கிற அளவுக்கு அடிச்சுட்டு ஃபுல்லாக தாக்கல் நடத்திட்டு எங்ககிட்ட அன்கண்டிஷனல் சரண்டர்ன்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினாங்க. அந்த அன்கண்டிஷனல் சரண்டரை வந்து கடைசியில் அமெரிக்காவால் ஈரானை வரவழைக்க முடிஞ்சதான்னா வர வைக்கல. அது வந்து இவங்க சொல்கிறதில்ல அந்த ஒரு வார்த்தை வந்து நம்ம ஏற்றுக்கலாம். இரண்டாவது, அயதுல்லா அலி காமேனி அவர்களே, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும், இப்போதைக்கு நான் உங்களை டார்கெட் வைக்கல, ஆனால் பின்னாடி கண்டிப்பாக நீங்கள் தான் எங்கள் டார்கெட் அப்படின்றதையும், அப்புறம் இஸ்ரேல் தரப்பில் நீங்கள் தான் எங்கள் டார்கெட், உங்களை எடுத்துருவோம், உங்களை முடிச்சிருவோன்றத சொன்ன டார்கெட் எல்லாமே நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆனால் இந்த ஒரு குற்றச்சாட்டெல்லாம் நான் வந்து நம்மளுக்கு ஒரு பேசிக்கான ஒரு புரிதல் நம்ம எடுத்துக்கலாம். அமெரிக்கானுடைய நிலைகளை நிஜமாகவே ஈரான் வந்து தாக்குதல் நிகழ்த்தியிருந்தாங்களா, அல் உதைத் ஏர்பேஸில் வந்து தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்களா, பாதிப்புகள் ஏற்பட்டதா அப்படின்னா அது உங்களுக்கே வெளிச்சம். அதை நான் உங்கள் வசமே விட்டுறேன். பட்டு உச்சபட்ச தலைவர் என்னென்னா பலத்த சேதத்தை ஏற்படுத்தினோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நேட்டோ நாடுகளோட கூட்டத்தில் இந்த மாதிரி உங்களுடைய, நான் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன், உங்களுடைய பேஸு பெரிய அளவுக்கு தாக்கியிருக்காங்களே, உங்கள் நீங்கள் அதையும் தாண்டி நீங்கள் எப்படி அமைதி ஒப்பந்தத்தில் ஈடுபட்டீங்க, அமைதி கொண்டு வந்தீங்கன்னு கேட்கும்போது அவங்க ஒரு ஒன் ஓ கிளாக் பக்கம் இருக்கும் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க. அதனால் நாங்கள் எம்டி பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் அடித்தாங்க, நாங்கள் எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்திட்டோம். பியூட்டிஃபுல், வண்டர்ஃபுல், வண்டர்ஃபுல், வண்டர்ஃபுல் அப்படின்ட்டு அந்த வான் தடுப்பு சாதனங்களை ரொம்ப வண்டர்ஃபுல்லாக செயல்பட்டுச்சு. இதுக்கு நடுநிலையாக இருந்தது தான் கத்தார் தான். ஸோ அதனால் கேட்டுக்கிட்டாங்க. கடைசியில் பேச்சுவார்த்தை கொண்டு வந்துன்னு அவங்க சொல்கிறாங்க. ஐயா நீங்கள் யார் உண்மை சொல்கிறாங்க யார் பொய் சொல்கிறாங்கன்னு நீங்கள் வந்து ஜெகஜால கில்லாடிங்க ஐயா, உங்களுக்கு நீங்கள் தெரிந்து விடும் ஐயா, அதனால் நீங்கள் இதை அப்சர்வ் பண்ணிக்கோங்க. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயமாக நான் சொல்கிறேன், நான் அல் உதைத் ஏர்பேஸ் வந்து எந்த பாதிப்புமே இல்லை. இது வந்து நான் எந்த ஒரு சேட்டலைட் இமேஜஸ் எதுவுமே இன்ன வரைக்கும் கிடைக்கல. இஸ்ரேலினுடைய கட்டிடங்கள் தாக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் நினைச்ச அடிய இஸ்ரேல் நினைத்ததை விட பெரிய சேதாரம் ஏற்பட்டது உண்மையான உண்மை. ஆனால் அதற்காக இஸ்ரேல் ஈரான் மீது எந்த பதிலடியும் கொடுக்கவில்லையா அப்படின்னா அது ஈரானுக்கு தான் வெளிச்சம். ஏன்னா ஈரானுடைய வான்பரப்பை ஒட்டுமொத்தமாக மொதல் நாள் தனது முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்தாங்க. ஒரே ஒரு சின்ன எதிர்ப்பு கூட இல்லாமல் ஃபஸ்ட்டு நாள் நைட் அடித்த அடியில் ஈரான் வந்து கலங்கி போயிட்டாங்க. அந்த அளவுக்கான அடி அடித்தாங்க. ஃபஸ்ட்டு ஒன் ஃபஸ்ட்டு நாள் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கேள்விகளை கேட்டிருந்தீங்க, தெஹ்ரான் முழுவதும் வான் தடுப்பு சாதனங்களே இல்லையா, என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. இன்று வரை முப்பது இராணுவ ஜெனரல்கள் மிக முக்கிய பொறுப்பில் இன்றைக்கி டாப் கமாண்டரில் இருக்கக்கூடிய தரைப்படையாக இருக்கட்டும், இல்லை வான்படையாக இருக்கட்டும், எல்லா இதில் இருக்கக்கூடிய அப்புறம் அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ் செக்ஷன்லேருந்து முப்பது பேருக்கு மேலே இழந்திருக்காங்க. இது வந்து the top commanders மட்டும். இது இல்லாமல் அவங்க கூட இருக்கக்கூடிய அசிஸ்டன்ஸ் மீதி எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட நீங்கள் மிக முக்கியமான வீரர்களை வந்து இழந்திருக்கீங்க. ஒன்று. இரண்டாவது என்னென்னா, பன்னெண்டாம் தேதி க நடத்தப்பட்ட தாக்குதலில் கடைசியாக ஒன்பது அடிஷ்னல் வீரர்கள் வந்து மேற்கொண்டு இருந்ததையும் வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. இவங்கெல்லாம் எப்படி மாட்டினாங்கன்னா, பதினேழாம் தேதி ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக டெய்லி ஒயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் பேப்பரில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இவங்க எல்லாம் ஃபேக் கால் ஒன்று, அதாவது இஸ்ரேலிருந்து இந்த மாதிரியான இராணுவ தலை தலைமை தளபதிகளுக்கெல்லாம் வந்து காமேனி அவர்கள் வந்து அவசரமாக உங்ககிட்ட பேசணுமா, கூட்டத்தை கூட்டுங்க அப்படின்னு ஒரு கால் ஒன்று கொடுத்துருக்காங்க. என்னென்னா பன்னெண்டாம் தேதி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க, பதிமூணாம் தேதிக்கு மேலே அவர் உள்ளே போயிட்டார், தொலை தொடர்புல இல்லை. அதனால் யார் யார் இவங்களுக்கு கமெண்ட் கொடுக்குறாங்க, யார் யார் செய்தியை நம்புறதுன்னு தெரியல, யார் அவங்களோட முக்கிய தளபதிகளுக்கு. அதனால் உங்களெல்லாம் அவசர அழைப்பாக கூப்பிட்றான்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு லொக்கேஷனில் போயிருந்திருக்காங்க. அந்த லொக்கேஷனில் ஒரே அடியாக வந்து இறந்துருக்காங்க. இப்படி தான் ஃபேக் காலை வந்து அரேஞ்ச் பண்ணி ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணி வந்து கொண்டு இருக்காங்க. இது எல்லாமே உங்களுடைய ஃபோனை யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, ஒட்டுமொத்தமாக டெக்னிக்கலாக, அதாவது இது ஈரான் இதுக்கப்புறம் உணர்ந்துருவாங்க, இதுக்கப்புறம் அவங்க வளர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை என்ன அப்படின்னா டெக்னிக்கல் வைஸ் வந்து இஸ்ரேல் உங்களை ஃபுல்லாக தன் வசப்படுத்தி இருந்தாங்க. அப்புறம் நீங்கள் ஒரு கட்டத்தில் ஃபோனே பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை போயிடுச்சு. அதனால தான் நீங்கள் அடுத்தடுத்த தலைவர்களை இருக்க இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டது என்பதை கூடுதல் தகவலாக நான் சொல்கிறேன் நான். அது இல்லாமல் இழப்புகள் அப்படின்னும் போது இஸ்ரேலை விட ஈரான் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்காங்க. அவங்களுடைய போர் விமானங்கள் இழந்தது, ஹெலிகாப்டர் விழுந்தது, மீதி எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு இஸ்ரேலினுடைய வீடியோ பதிவு கூட போடுற பக்கத்தில் பாருங்கள், அந்த கட்டிடங்கள் சரிந்து ஃபுல்லாக பெரிய அளவுக்கான பாதிப்புகள். ஆனால் இழப்புகள் அப்படின்னும் போது வெஸ் அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு அப்படி தோணுது, இல்லை இல்லை நீங்கள் சொல்கிறது ஃபேக்கு, நீங்கள் இஸ்ரேல் சார்பாகவே நினைய தோ சொல்கிறீங்க அப்படின்னு தோணுச்சுன்னா வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, ஈரானுக்கு மாபெரும் வெற்றின்னு ஒரு ஒரு குறிப்பு அதையும் நோட் பண்ணிக்கோங்க, அதையும் வச்சுக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொரு மிக முக்கிய சம்பவம் என்ன அப்படின்னா, இதையும் நான் அடிஷ்னலாக சொல்லிடுறேன். இப்போ ஈரான் வந்து பின் வாங்கினா இல்லையா, அது ரொம்ப முக்கியங்க. ஈரான் வந்து இப்போ அடிச்ச அடியில் பயந்துட்டாங்க அப்படின்னா அவங்க பயப்படல, அவங்க வந்து பயப்படவே இல்லை. உலகத்துக்கு வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க நாங்கள் யாருன்றது. என்ன காரணம் அப்படின்னா, இன்றைக்கி ஐஏஇஏ வைத்து ஒரு அட்டாமிக் எனர்ஜி எனர்ஜி ஏஜென்சி இருக்கு இல்லையா, அதிலிருந்து ஒட்டு மொத்தமாக நாங்கள் வெளியேறோன்னு தைரியமாக சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் இதை சார்ந்து யாருமே எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்த வராதிங்க, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, அது ஐநாவாக இருந்தாலும் சரின்ட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி கிராசி அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், நான் கண்டிப்பாக போய் செக் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லிவிட்டு அங்கே கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு, மூன்று அவங்களுடைய அணு நிலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். ஆனால் அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வந்து பாதிக்கலாம் படலை, அதை மீண்டும் நாங்கள் செயல்படுத்த போகிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்கிறார். பாதிக்கப்படுறாங்க, செயல்படுறாங்க, இதையெல்லாம் தாண்டி அவங்க வெளியேறன்றதை ரொம்ப தைரியமாக சொல்லியிருக்காங்க. யார்? ஈரான் தரப்பில் இனி எந்த நாடு எந்த ப்ரெஷர் கொடுத்தாலும் சரி நாங்கள் தயாராக இருக்கோம், நாங்கள் டோட்டலாக வெளியேற. அது வந்து அவங்க நீங்கள் என்ன ப்ரெஷர் கொடுத்தாலும் சரி நாங்கள் உங்களுக்கு கீழெல்லாம் இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, முடிஞ்சால் மோதிப்பார். ஐயா இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, அமை அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, மறுபடியும் நான் உங்கள் தாக்க தயாராக இருக்கிறோம். ஏன்னா அவங்க கொடுக்குற அறிவிப்பு எல்லாமே வந்து இது ஒரு முழுமையோ இல்லை முற்று பெற மாதிரியே தெரியல, மறுபடியும் அப்படி தான் தோணுது. ஆனால் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சிக்க முடியுது, சப்போஸ் அயதுல்லா அலி காமேனி அவர்கள் வெளியில் மக்கள் மத்தியில் தோன்றி வெளியே வந்தார் அப்படின்னா அது பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். இன்று கூட நார்த் வெஸ்ட் ஈரான் பகுதியில் பேந்தர் இ அன்சாலி அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோசிவ் ஆயுத குடோன்னு ஏதோ சம்திங் இருந்திருக்கு. மிகப்பெரிய ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் யார் செய்தார்கள்? யாரோ ஒரு மர்ம நபர்கள் செய்திருக்கிறார்கள். அதுக்கான விடயங்கள் இன்னும் ஈரான் தேட வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஏன்னா ஒரு ஆப்கானிஸ்தானுடைய நபரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்கானிஸ்தான் நபர்கிட்ட வந்து உனக்கு என்ன வேலை அப்படின்னா ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி இருக்கும், அதை வந்து ஏதோ ஒரு வகையில் அதை காலி பண்ணுறது என்னுடைய வேலை, அது என் பொறுப்பு கொடுத்துட்டாங்க. எவ்வளோ பணம் கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு இரநூறு முந்நூறு டாலர்ன்றாங்க. அடப்பாவி, இரநூறு முந்நூறு டாலருக்கு இவ்வளோ பெரிய விஷயம் செய்வியா அப்படின்னு ஈரான் தரப்பில் அசந்து போயிட்டாங்க. அதனால் இன்றைக்கி ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் நாடு கடத்துங்கன்ட்டாங்க இன்றைக்கி. ஏன்னா பெரும்பாலும் அவங்க மொசாத்தில் பிடிச்சது வந்து ஈரான் ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்த மக்களை தான். நம்ம வந்து அகதிகளாக உள்ளே விட்டோம் அப்படின்னா அவங்க இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வெளியேற்ற சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் அடியோடு ஊடுருவி இருக்காங்களா அப்படின்னாங்கன்னா ஃபுல்லாக ஊடுருவி இருக்காங்க. அதனால் அவர் சப்போஸ் வெளியே வந்தாருன்னா இன்னும் இஸ்ரேல் டார்கெட் லிஸ்ட்டில் தான் வச்சுருக்காங்க அயதுல்லா அலி காமேனி அவர்கள். அதனால தான் அவர் இருக்கிற இடம் சொல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்காங்க. இனிமேல் ஈரான் என்ன நினைக்கிறாங்கன்னா, இஸ்ரேல் வந்து ஏதோ ஒரு வகையில் சூழ்ச்சி பண்ணி அமைதியாக இருக்காங்க, சப்போஸ் அவர் இருக்கிற இடம் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக அடிச்சிருவாங்கன்றதில் ஈரான் நம்புகிறாங்க. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறாங்க, எந்த ஒரு தகவலுமே வெளியே கசிய விடாமல் பார்த்துக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா என்ன வந்து ப்ரூவ் பண்ண விரும்புகிறாங்க இந்த உலகத்துக்கு, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்காங்க. தனது பதினே பதினஞ்சு வருட ஆப்ரேஷனை வந்து சிம்பிளாக சிஎன்என்னும் இந்த பக்கம் நியூயார்க் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் ஃபேக்கு, அது ஒன்றுமே சேதாரம் இல்லை அப்படின்னா ஏற்றுப்பாங்களா? இன்றைக்கி சிஎன்என் கிட்ட கூப்பிட்டு அந்த சம்மந்தப்பட்ட பத்திரிகையாளர் யார் எழுதுனாங்களோ அவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறீங்களா, கேஸ் ஃபைல் பண்ணட்டுமானோடனே அந்த நபரை தூக்கிட்டாங்க. அதுக்கு தான் ட்ரம்ப் அவர்கள் வந்து அந்த ஒரு வார்த்தையை பேசினாங்க. அதாவது டாகு போல் ஒரு நாயை தூக்கி வீசுகிற மாதிரி தூக்கி வீசியிருக்கிறாங்க, லைக் ஏ டாக் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தார். ஏன்னா ஒரு நாட்டோட மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷன், அதை நீங்கள் வந்து சிம்பிளாக ஒரு ஒற்றை வரியில் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேக் நியூஸ், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, ரொம்ப கடுமையான விளைவுகள் ஏற்படுத்துன்றாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன, பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் வந்து இன்றைக்கி செய்தியாளர் சந்திப்பில் எல்லா கேள்விகளுக்கும் பதில் அளிச்சிருந்தார். அதில் ஒரு வீடியோ பதிவு கூட சைடில் போட்டிருந்தார். அதுக்கப்புறம் வரைபடத்தை கூட காட்டு காட்டியிருந்தாங்க. இந்த ஜிபியு ஃபிஃப்டி செவன் நார்மலாகவே ஜிபியு ஃபிஃப்டி செவன் தாக்கல் நடத்தினா என்ன மாதிரியான இழப்புகள் இருக்குன்னா மேலே உங்களுக்கு ஒரு ஹோல்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ளே போச்சு அப்படின்னா பெரிய ஒரு பிரளயமே வெடிச்சிருக்கும், கண்டிப்பாக அதை வந்து பயன்படுத்த முடியாது. இந்த ஒரு ஆப்ரேஷன் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே நாங்கள் ட்ரை பண்ணி அடித்த மிக முக்கியமான மிக நேர்த்தியான அமெரிக்காவை பறைசாற்றுகின்ற அடமான உயிரை அடமானம் வைத்து நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல் இது. இது மாபெரும் வெற்றி வெற்றி. மறுபடியும் இந்த கேள்விகளுக்கான பதில்களே இல்லைன்றாங்க. அப்போ நீங்கள் நடத்தப்பட்ட தாக்குதலில் மறுபடியும் அவங்க பயன்படுத்த முடியாதா அப்படின்னா எந்த காலத்திலையும் எந்த சூழ்நிலையிலும் பயன்படுத்த முடியாதுன்னு கேட்குறாங்க. இல்லை சார், அயதுல்லா அலி ஹாமேனி அவர்கள் வந்து அது சரி பெரிய சேதாரம் இல்லை, அதை பயன்படுத்த முடியும் அப்படின்னா அது அப்படி வாய்ப்புகளே இல்லைன்ட்டாங்க. நீங்கள் ஐஏஏ வந்து உறுதிப்படுத்திட்டாங்கன்றாங்க. ஐயா, இது யார் சொல்கிறது உண்மைன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை காலம் கணிந்தால் அனைத்துக்குமான விடை கிடைத்துவிடும். இப்போது நிலைமைக்கு அவர் அவர்கள் அவர் அவர்களுக்கு வெற்றி, மாபெரும் வெற்றி. இதில் இஸ்ரேல் மட்டும் ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் அவங்க வந்து முழுமையான வெற்றியை கிளைம் பண்ணியிருக்காங்களான்னா எங்களுடைய அச்சீவ்மெண்ட்டு அங்கே மூன்று நிலைகள், என்னது அணு நிலைகளை வந்து நாங்கள் தாக்கல் நடத்தணும்னு நினச்சோம், அதை நடத்திட்டாங்க. இன்னும் அவங்கள முக்கியமான தலைவர்கள் இலக்குகளை வைத்தும் நடந்து விட்டது. ஆனால் இந்த ஆப்ரேஷன் முடிஞ்சதா அப்படின்னா இப்போதைய நிலைமைக்கு கொஞ்சம் வெற்றி பாதை சென்றிருக்கிறோம், ஆனால் இன்னும் முடியவில்லை. மறுபடியும் அவங்க தொடங்குனாங்கன்னா நாங்கள் வந்து ரீச் பண்ணுவோன்றாங்க. இப்போ வெற்றிக்கு யார் யாருக்கு சந்தேகம்னா இப்போ அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் தான் மிகப்பெரிய இந்த இடத்துல வந்து சந்தேகம், நீங்களாம் நாங்களான்ட்டு. இப்போ தான் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ட்ரக்கு ஒன்று முன்னாடியே மேக்ஸர் புகைப்படத்தெல்லாம் இருந்தது இல்லையா, நான் கூட சொன்னேன் இல்லையா, ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட ட்ரக்கோட எதுக்கு முன்னாடியே வந்தது, முன்கூட்டியே பதினேழாம் தேதி வந்தது அப்படின்னா அது ஃபுல்லாக வெளியில் தெரியாத மாதிரி போத்தி கவர் பண்ணுவதற்காக தான் வந்தாங்க. ஆனால் எல்லாம் என்ன தப்பாக நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கும் சேர்த்து என்னையும் சேர்த்து தான் சொல்கிறாரு. நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய என்ரிச் பண்ண யுரேனியத்தை எடுத்து சென்றுட்டாங்கன்னு நினைக்கிறீங்க, அதனால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நத்திங் டு டேஞ்சரஸ், எதுவுமே அவங்க அங்கேருந்து மூவ் பண்ணி போகல, கம்ப்ளீட்டாக நாங்கள் முடிச்சிட்டோம், கதம் கதம், இதுக்கப்புறம் அவங்களால தயாரிக்கவே முடியாதுன்ட்டார். அதனால் நம்ம ஈரான்கிட்ட அவங்க டீலே வரலனா கூட நம்ம பிரதர்ஹுட்டாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வருவாங்கன்றாங்க. அப்போ அமெரிக்கா ஒரு விஷயத்தை என்ன உலகத்துக்கு சொல்ல வராங்க அப்படின்னா, ஆல்மோஸ்ட் நாங்கள் பண்ண பண்ண ஆப்ரேஷனில் நாங்கள் அடித்த அடியில் ஈரான் வந்து பொறி கலங்கி போயிட்டு அமைதிக்கு ஓடி வந்துட்டாங்க. அதனால தான் ஃபைனல் ரெக்வஸ்ட்டாக நாங்கள் அல்உதைதை மட்டும் லைட்டாக அடிச்சுக்கிறோம், அதை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கோங்கன்னு சொல்லிட்டு அடித்தாங்க, நாங்கள் நாங்கள் முடிச்சுக்கிட்டோன்றாங்க. இது அமெரிக்காவோட ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ நம்ம ஈரானுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, நாங்கள் அமெரிக்கா கன்னத்தில் அரைஞ்சதில் பயங்கரமான அடி அடி அடிச்சு போய் பொறி கலங்கி போய் நின்றுட்டாங்க, தோற்று போய் வந்து அமெரிக்கா ஓடிட்டாங்க. அதுவும் அவங்க இஸ்ரேலை காப்பாற்ற வந்தாங்க, கடைசியில் ஆளை விட்டால் போதும் துண்டை காணும் துணியை காணும் ஓடி போயிட்டாங்க அப்படின்னு ஈரான் தரப்பில் வந்து கிளைம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம உள்ளூர் அரசியல் தலைவர்கள்லாம் அடிச்சுப்பாங்க தெரியுங்களா, வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றின்னுவாங்கல்ல, அந்த ஞாபகம் எனக்கு வந்தது. சரி, இனியோ உலக நாடுகள் உலக தலைவர்கள் வந்து அவங்கவுங்க வெற்றி கொண்டாடுறாங்க. ஏன்னா இப்போ ஊடகங்களே இரண்டாயிடுச்சு. ஈரான் சார்ந்த ஊடகங்கள் வந்து அவங்க தரப்பில் வெற்றி கொண்டாட்டம், அவங்களுக்கு சார்ந்த செய்தியை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் இப்படி சொல்கிறாங்கன்னும் போது அவங்கவுங்க அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் ஈரான்கிட்ட இனிமேல் நான் என்ன ஒரு கேட்கப்படுகிற ஒரே ஒரு கேள்வி, ஐயா உங்கள் வெற்றி கொண்டாட்டத்தில் அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் சுட்டு வீழ்த்துனீங்களா? என்னை வந்து ஆரம்பத்துலேருந்தே என்னை வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் ஈரான் இன்று வரை அன்னைக்கு சொன்னதோடு சரி எஃப் தேர்ட்டி ஃபைவ் சுட்டதா ஃபைனலாக சொல்லவே இல்லை. ஏன்னா அவங்க பிடிக்கப்பட்ட மூன்று விமானிகள்ன்றது ஒரு போலியான செய்தி.
எந்த விமானியும் அவங்க பிடிக்கல. அப்படி பிடிச்சிருந்தாங்கன்னா இன்னார் அட்லீஸ்ட் இறந்த உடலாவது கிடைச்சிருக்கும், இல்லைனாலும் இன்னாரும் வெளிப்படுத்தியிருப்பாங்க இந்த உலகத்துக்கு. அதையும் சொல்ல விரும்புகிறேன். அமெரிக்கா வந்து இதுக்கப்புறம் ஈரான்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக நகரணும்னு முடிவு பண்ணுறாங்க. அது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா அவங்க அவங்க நாடு பொருளாதாரம் கொஞ்சம் நிறைய கடனில் உச்சபட்சத்தில் இருக்குது. இதுக்கப்புறம் ரொம்ப டைட் பண்ணி பண்ணோன்னா ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். ஒரு நாடு பொருளாதார தடை விதித்தோம் அப்படின்னா அந்த பொருளாதார தடை விதிக்கப்படுற நாடோட அந்த நாடு பாதிக்கப்படுதுன்றதில் அமெரிக்கா சமீப காலமாக உணர்ந்திருக்கிறது. அது ஜோ பைடன் ஆட்சி காலத்தில் பண்ண தவறு. அதனால தான் இவங்க வந்து ரஷ்யா மீது பொருளாதார தடை போடுறதை யோசனை பண்ணுறாங்க. ரஷ்யா மீது மறுபடியும் பொருளாதார தடை போட்டோம் அப்படின்னா முப்பத்தி ஏழு ட்ரில்லியனுக்கு மேலே கடன் வாங்கியிருக்காங்க. அவங்க தனது ஜிடிபியில் இரநூத்தம்பது பர்சன்ட்டுக்கு மேலே தாண்டிடுச்சு. இதுக்கு மேலே அமெரிக்கா தாங்காது. அதனால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அமெரி ஈரானையும் ஸ்மூத்தாக கொண்டு போகணும், டீல் வந்தால் என்ன வரல என்ன, let's make a deal, அவ்வளோதான். எப்படி நம்ம இந்தியா பாகிஸ்தானை வந்து let's make a deal நான் நிறுத்தணும், அதே மாதிரி இங்கே ஈரானையே let's make a deal கொண்டு வந்து நிறுத்துகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாரு. நான் ஈராக்குக்கிட்ட என்ன சொல்கிறேனோ அதே தான் ஈரான்கிட்டையும் சொல்கிறேன். ஈராக்கிட்ட வந்து நான் எப்போவுமே உங்கள் ஆயிலெலாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன், அது எனக்கு விருப்பமும் கிடையாது, நீங்கள் பார்த்து யாருனாலும் சேல்ஸ் பண்ணுங்கன்றாங்க. அதே மாதிரி தான் நான் ஈரான்கிட்டே சொல்கிறேன், உங்கள் ஆயில் மீதெல்லாம் எனக்கு எண்ணமும் கிடையாது, விருப்பமும் கிடையாது, ஆசையும் கிடையாது, நீங்கள் வச்சுக்கோங்க, நீங்கள் பார்த்து சேல்ஸ் பண்ண யாருனாலும் பண்ணுங்கள், but let's make a deal, அதான் ரொம்ப முக்கியம், அதை நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இஸ்ரேல் வந்து ஒரு ஃபால்ஸ் ஃப்ளாக், அதாவது ஈரான் வந்து அமெரிக்காவை அடிக்க போகிறாங்க, அதனால் நீங்கள் தடுக்கணுன்னா எங்களோட இணைஞ்சு நீங்கள் காப்பாற்றணும் தான் ஒரு ஃபால்ஸ் ஃப்ளாகை சொல்லி தான் ஈரான் அமெரிக்கா வந்து இந்த வலைக்குள்ளே கொண்டு வந்தாங்கன்றாங்க. ஐயா, இஸ்ரேல் ஃபால்ஸ் ஃப்ளாக் அப்படின்றத வந்து இன்னொரு ஆங்கிளில் பார்க்குறேன். அப்படின்னா கடந்த இருபது வருடங்களாக ஒவ்வொரு முறையும் அவங்க பாராளுமன்றத்தில் குறிப்பாக அயதுல்லா அலி காமேனி அவர்கள் பேசும்போது அவங்க death to America, death to Israel அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்படின்னா அவங்க சுலைமானி அவர்களை வந்து இதே ட்ரம்ப் அவர்கள் வந்து கொன்னார். அப்போ சுலைமானி அவர்கள் கொன்னதுக்கு அப்போ ஈரான் வந்து அமெரிக்காவை பழி வாங்கணும்னு நினைக்கவே இல்லையா? அப்போ அமெரிக்கா அவங்க தொற்றுக்கவே மாட்டாங்களா? இந்த செய்தியின் அடிப்படையில் நான் பார்க்கும்போது அதுவுமே எனக்கு சந்தேகம் தான். உடனே உங்கள் மனசுக்குள்ளே தோணும், பாரு இஸ்ரேல் சொன்ன உடனே இப்படி வம்பெடுத்து வந்து நிற்கிறானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஐயா, அது உண்மையான தகவல். ஏன்னா உண்மையான தகவல்னால் அவங்க இப்போ ரீசெண்டாக கூட பாராளுமன்றத்தில் ஐஏஇஏவுக்கு தடை விதிக்கும் போது இந்த ரெண்டு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இப்போ கூட ஈரானுடைய முதன்மையான எதிரி யாருன்னா இஸ்ரேல் கூட செகண்டரி கேஸ் தான் அவங்களுக்கு. அமெரிக்கா தான் தான் ஃபஸ்ட்டு கேஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சிலிருந்து ஈரானுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இஸ்ரேல் கூட பின்னாடி தான் இருந்தாங்க. ஆனால் அமெரிக்கா தான் பின்புலமாக இருந்து ஈராக்கை எந்த அளவுக்கு நிலைகுலைய வைக்க வேண்டுமோ அது மாதிரி ஈரானை வந்து ட்ரை பண்ணாங்க. அதனால் பத்திரிகைகள் தனது இஷ்டத்துக்கு எழுதலாம், பட் அதுதான் உண்மை. குறுக்க அந்த கௌசிக்கு வேறு வந்தான்ற மாதிரி எங்கள் பொண்ணு அடிக்கடி சொல்லுவாங்கள்ல, மேய்க்கிறது எருமை அதில் ஒரு பெருமையா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இப்போ ஃப்ரான்ஸ் என்ன ஒரு இன்றைக்கி அவங்களுடைய வெளியுறவு தூதரகம் சார்பாக சொல்லியிருக்காங்கன்னா, ஈரான் அடித்ததில் நிறைய பாலஸ்டிக் ஏவுகணைகளை நாங்களும் சுட்டு வீழ்த்தணும், அதனால் எங்களையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்கன்றாரு. இருங்கப்பா, அங்கேயே இன்னும் ஆள் ஆளுக்கு வெற்றி வெற்றின்னும் போது நீ வேறு ஏன்பா குறுக்கா வந்து ஒரு பொறுமையாக இரு, நம்மளுக்கு ஏதாவது ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும்ன்றது அடிப்படையில் அப்படியே நம்ம அங்கேருந்து எங்கே கிளம்புறோன்னா காசாவுக்குள்ளே போயிடலாம். காசாவுக்குள்ள என்ன சூழ்நிலை அப்படின்னா, என்ன வரைபடம்னு சொல்ல வரேன்னா, ஒரு அறுபது எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே இஸ்ரேல் கைவசம் வந்துருச்சுன்றாங்க. ஆனால் அந்த சம்பவ இடத்த நெருங்க நெருங்க என்ன ஆச்சுன்னா இஸ்ரேலுக்கான இழப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இன்று ஹமாஸ் தரப்பில் வீடியோ பதிவுலாம் நிறைய வெளியிட்டிருந்தாங்க. நம்ம ஜீரோ டிஸ்டன்ஸ் டார்கெட்டில் அவங்களுடைய சோல்ஜர்ஸ்லாம் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி மட்டும் ஒரே நாளில் ஆறு பேர்த்துக்கு மேலே இஸ்ரேலினுடைய சோல்ஜர்ஸ் வந்து இறந்து போயிருக்காங்க. நேற்று ஒரு ரெண்டு மூணு பேர் பக்கம். இந்த மாதிரி நெருங்க நெருங்க இழப்புகளை வந்து அதிகமாக சந்திக்கிறாங்க. இன்னொரு வீடியோ பதிவும் பார்க்க முடியுது. இந்த வீடியோ பதிவு என்னென்னா, அந்த எய்டு கொடுக்கும்போது, அதாவது மக்களுக்கான உதவிகளை கொடுக்கும்போது ஹமாஸ் முழுமையாக அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு இஸ்ரேல் தரப்பில் ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள், பொதுநல அமைப்புகள் என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து பாலஸ்தீன ட்ரைபல்ஸ், இந்த பாலஸ்தீன ட்ரைபல்ஸ் தான் அவங்க கன்னை வச்சுக்கிட்டு ஹமாஸுக்கு போய் சேரக்கூடாதுன்றதுனால கொண்டு வந்து அங்கே சேர்த்து பொறுப்பாக மக்கள்கிட்ட சேர்த்தணுங்க அப்படின்றாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து அதெல்லாம் கிடையாது, இவங்களாம் ஒரு வீடியோவை மேக் பண்ணி போட்டிருக்காங்க, அது கிடையாதுன்றாங்க. பட் நீங்கள் பாருங்கள், அந்த வீடியோ பதிவு பெரிய அளவுக்கு வைரலாக இருக்கிறது. முழுக்க முழுக்க ஹமாஸ் தான் வந்து இதை எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்றதுனால ஒட்டுமொத்தமாக இனி மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை டோட்டலாக நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணுன்றாங்க. இதுவரை இந்த அடிப்படை உணவுகள் கொடுக்குறன்ற பேரில் அந்த ட்ராப்பில் விழ வைத்து ஐநூறு பேர்த்துக்கு மேலே இழந்ததாக அல்ஜசீரா செய்தி குறிப்புகள் வந்து சொல்கிறாங்க. அதாவது நாங்கள் உதவி கொடுக்குறோம், உணவு கொடுக்குறோன்ற அடிப்படையில் கூப்பிட்டு கொடுத்தாங்க இல்லையா, அதில் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து இறந்து போயிருப்பாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் கொஞ்சம் பாசிட்டிவாக தெரியுதுங்க. சேம் ஈரான் மாதிரியே காசா ஓரளவுக்கு நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. இஸ்ரேல் காசாவுக்குள்ளே நிறுத்திட்டு ஆப்ரகாம் மாதிரி ஒரு ஆப்ரகாம் ஃபோர்ஸ் மாதிரி உருவாக்குறாங்க. அதாவது சவுதி, இஸ்ரேல், அமெரிக்கா, இன்னும் கத்தார் போன்ற அரபு நாடுகள் ஈரானை தவிர மீதி நேட்டோ மாதிரி பெரிய அளவுக்கு உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால் விக்ஸாப் மூலயமா பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்றதையும் மறைமுகமான ஒரு செய்தியை நம்மளுக்கு உணர்த்த வருகிறது. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்தலாம். இன்னைக்கு காலையிலேருந்து ஈரானுடைய ஒரு சில ஊடகங்கள்லாம் வந்து சிறிய வகையான அணுகுண்டுகள் மாதிரி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது டிப்ளிட்டட் யுரேனியம் அப்படின்னா சின்ன குண்டு பெரிய சேதாரம் ஏற்படுத்தியிருக்கும், அந்த அளவுக்கு பயன்படுத்தியிருக்காங்களான்ற சந்தேகம் வந்திருக்கிறது. அதனால் நாங்கள் விசாரணையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம்னு சொல்கிறாங்க. அப்புறம் பாகிஸ்தானை ஏன்ப்பா எங்களை கோத்து விட்றீங்க அப்படின்னு மாதிரி பாகிஸ்தான் தான் வருத்தம் தெரிவித்தாங்க. ஏன்னா பாகிஸ்தான் வந்து இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸோட ஏவுகணை சோதனை வந்து பண்ண போகிறாங்களாம். இந்த ஏவுகணை சோதனை பண்ணாங்கன்னா நேராக இங்கே அடித்து அமெரிக்காவுக்கு போய் ரீச் ஆகுமா? அதாவது அணுகுண்டு பொருத்தி அடித்தாங்கன்னா அமெரிக்காவே காலியாகிடுற மாதிரி. அதனால் அமெரிக்காவோட இன்டெலிஜென்ட் என்ன சொல்லுதுன்னா, பாகிஸ்தானை கொஞ்சம் அடக்கி வையுங்க, இல்லைன்னா பாகிஸ்தான் மீது தடை விதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது, இது இந்தியாவுக்கு சாதகமான ஒரு முடிவுன்னு இங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் சொல்கிறாங்க. பட் இது எந்த அளவுக்கு அமெரிக்காவோட இன்டெலிஜென்ட் வந்து ஏற்றுக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ தான் கூப்பிட்டு ஆசிப் முனீருக்கு கெடாயெல்லாம் வெட்டி பிரியாணி விருந்தாக வச்சாங்க. பட் திடீர்னு இப்படி ஒரு செய்தி வந்து அமெரிக்க இன்டெலிஜென்ஸ் சொன்னதாக இங்கே ஒரு சில தகவல், குறிப்பாக ஃபாரின் அஃபேர்ஸ் சொன்னாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவுமே உங்களுக்கு ரெண்டு ஒரு நாள் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன். Suppose inter continental ballistic missiles வந்தது அப்படின்னா பாகிஸ்தான் மீது அமெரிக்கா அடுத்தடுத்த தடைகளையும் நெருக்கடியும் கொடுக்க வேண்டிய ஒரு தருணம் வந்து விடும். அதை எப்படி நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.